கூலி உட்பட பல படங்களுக்கு என்ன ஆச்சுன்னா அந்த நெகட்டிவ் விமர்சனங்கள் அந்த வசூலையே வந்து கொஞ்சம் காலி பண்ணுற சூழ்நிலையெல்லாம் இருந்தது. பட் இந்த படத்துக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படலை.
அமரனை ஒப்பிடும்போது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குல்ல.
அந்த படத்தை எடுத்தவர்களும் சரி இயக்கியவரும் சரி அமரன் படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடையும் அப்படின்லாம் யாருமே எதிர்பார்க்கல. அந்த படத்தை கிடைத்த வெற்றிங்கிறது ஒரு பெரிய மேஜிக். ஆனால் அது வந்து எல்லா படத்துக்கும் அமையாது. இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் அமரன் படத்தினுடைய வெற்றியை மைண்டில் வச்சுட்டு இந்த படத்தை வியாபாரம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணார். ஆனால் என்னன்னா யாருமே அந்த விலைக்கு வாங்க முன் வரல.
ஸோ வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழ் சினிமா இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்துட்டு மதராசியினுடைய வரவு பெருசா ஒரு வெற்றி இல்லைன்னா கூட விநியோகஸ்தர்களுக்கும் தேட்டர் உரிமையாளர்களுக்கும் ஒரு ரிலீஃப் கொடுத்த மாதிரியான ஒரு பேச்சு இருக்குல்ல, சார் உண்மைதானா சார்?
உண்மைதான். என்னன்னா இப்போ சமீப காலமாக அந்த பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிற படங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. உங்களுக்கு தெரியும், தக் லைஃப் வரும்போதும் சரி, இந்தியன் டூ வரும்போதும் சரி, பார்த்தீங்கன்னா இங்கே சோஷியல் மீடியாவில் அந்த படங்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படுது. அது கூலி படத்துக்கும் கூட நடந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கும் அப்படி ஒரு ஆபத்து இருந்தது. ஆனால் என்ன அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு வந்து ரெண்டு மாதிரியான அந்த டிவைடிங் டாக்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் படம் சுமார்னு சொல்கிற ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் படம் நல்லா இருக்குன்னு சொன்ன கூட்டம். இந்த ரெண்டு விமர்சனங்களும் வந்ததால் பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் விமர்சனங்களை ஒரு மாதிரி அழுத்தி கீழே தள்ளிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான படமாக இன்னைக்கு இருக்குது. வசூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மோசமான நிலைமையெல்லாம் இல்லை. இப்போ அந்த கூலி உட்பட பல படங்களுக்கு என்ன ஆச்சுன்னா அந்த நெகட்டிவ் விமர்சனங்கள் அந்த வசூலையே வந்து கொஞ்சம் காலி பண்ணுற சூழ்நிலையெல்லாம் இருந்தது. பட் இந்த படத்துக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படலை.
அமரனை ஒப்பிடும்போது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குல்ல. பொதுவாக ஒரு நடிகருக்கு வந்துட்டு அடுத்தடுத்த படங்கள் அடுத்தடுத்த முன்னேற்றத்தை நோக்கி போகணும். விழுந்ததுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அமரன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மேஜிக். அது அது பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவகார்த்திகேயன்ட்ட போய் கேட்டாலே சொல்லுவார், அந்த படத்தை எடுத்தவர்களும் சரி இயக்கியவரும் சரி, அமரன் படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடையும் அப்படின்லாம் யாருமே எதிர்பார்க்கல. அந்த படத்தை கிடைத்த வெற்றிங்கிறது ஒரு பெரிய மேஜிக். ஆனால் அது வந்து எல்லா படத்துக்கும் அமையாது. அதுதான் முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு பாருங்கள், பிரபாஸ் எத்தனையோ படங்கள் நடித்தாலும் பாகுபலியுடைய வெற்றி வந்து அவருக்கு அதுக்கப்புறம் கிடைச்சதா? கிடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட இதெல்லாம் அந்த மாதிரி தான். ஆனால் என்னென்னா இதை சிவகார்த்திகேயன் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இவர் வந்து இப்போ நம்ம அமரனுக்கு அவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சது, அதை வந்து இந்த படம் பீட் பண்ணும் அப்படின்னு நினச்சார் அப்படின்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த மைண்ட் செட்டுக்கெல்லாம் போயிருக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அதே நேரம் ஆடியன்ஸுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் அமரன் பெரிய ஹிட்டு, இந்த படம் அந்த மாதிரி இருக்கா இல்லையா அப்படிங்கிற நினப்பில் தான் பல பேர் வந்திருப்பாங்க. அப்படி வந்தவர்களுக்கு இந்த படம் வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும், அதில் எந்த மாற்றமே இல்லை. இப்படி எல்லா காலகட்டத்திலையுமே அமரன் மாதிரியான ஒரு வெற்றிங்கிறது சாத்தியம் இல்லை தானே.
ஆனால் சிவகார்த்திகேயன் தான் அடுத்த விஜய், திடீர் தளபதின்ற மாதிரிலாம் கூட கிண்டல் பண்றாங்க சார். ஆனால் அந்த ஒரு வேல்யூ வந்துட்டு ஒரு மார்க்கெட் வேல்யூ வந்துட்டு இந்த படத்துல வந்துட்டு அவருக்கு இருந்திருக்கா, இல்லை அதை வந்துட்டு அந்த விஜயினுடைய இடத்த நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒரு ஆதாரம் இருக்கா அந்த படத்துல?
இல்லை இல்லை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையாக சொல்ல போனால் இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் அமரன் படத்தினுடைய வெற்றியை மைண்டில் வச்சுட்டு இந்த படத்தை வியாபாரம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணார். ஆனால் என்னன்னா யாருமே அந்த விலைக்கு வாங்க முன் வரல. இப்போ தமிழ்நாடு தியேட்டருக்களும் அமரன் கலெக்ட் பண்ணதை வச்சு இவர் ஒரு விலை நிர்ணயிச்சார், கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபா. அந்த பணத்தை கொடுத்து யாருமே தமிழ்நாடு தியேட்டருக்கு வாங்க வரலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளா அதே மாதிரி ஒரு விலை சொன்னார், கர்நாடகாவுக்கும் அதே மாதிரி ஒரு விலை சொன்னார், யாருமே வரல. கடைசி நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா இவரே வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷனுங்கிற பேசிஸில் வந்து ஓன் ரிலீஸ் பண்ணுற நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அதனால் நீங்கள் அமரன்னு நினைக்கலாம், ஆனால் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் அப்படியான அங்கீகாரம் வந்து அந்த படத்துக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்த நமக்கே தெரியும் ஒரு அமரன் மாதிரியான வெற்றி வந்து இந்த படத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதே தெரியுது தானே. நீங்கள் அமரன் படம் வரும்போது நல்லா இல்லைங்கிற கருத்து வந்து பெரும்பாலும் வந்திருக்காது, எல்லாமே பாசிட்டிவாக தான் இருந்தது. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாதிரியான டாக் இருந்தது, நீங்கள் அப்பயே புரிஞ்சுக்கலாம் இது வந்து அந்த இடத்த நோக்கி இந்த படம் போகாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியை வைத்து இவர் விஜய் இடத்தை பிடிப்பாரா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. இன்னொன்று, இன்னைக்கு அவர் பேசுகிறாரு, எனக்கு வந்து திடீர் தளபதி, சின்ன தளபதி, அந்த தளபதிலாம் கூப்பிடுறாங்க, அது எனக்கு உடன்பாடு இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே நேரம் அந்த கோட் படம் வரும்போது துப்பாக்கியை விஜய் இவர்கிட்ட கொடுத்ததை வச்சு இவர் தான் அடுத்த விஜய் அப்படின்னு ஒரு செய்தி பரப்பப்பட்ட போது அதை வந்து இவர் மறுக்கவே இல்லை. அன்னைக்கு வந்து அதை ரகசியமாக ரசிச்சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுவே வந்து அவருக்கு நெகட்டிவாக திரும்பும் போது அவர் பதறாரு. அதுதான் நான் பார்க்குறேன்.
சார்? ஆனால் அப்படி இருக்கும்போது கூட சார், இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஒம்பது மணி காட்சிகள்லாம் பிவிஆர் மாதிரி பெரிய தேட்டர்கள்லேயே அவ்வளோ ஈஸியாக நிரம்பலை. நிறைய பேர் வந்துட்டு அதை ட்ரோலும் பண்ணாங்க, என்ன இவ்வளோ பேசுகிறாங்க, விஜய் ரேஞ்சு கம்பேர் பண்ணுறாங்க, டிக்கெட் ரொம்ப ஈஸியாகவே கிடைச்சதுங்கிற இந்த ஒரு பார்வை இருக்குல்ல
ஆனால் தமிழ்நாடு முழுக்கவே அந்த படத்துக்கு பெரிய ஓப்பனிங் இல்லை, அந்த உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆன்லைன் புக்கிங் தொடங்கிய பிறகும் பல தியேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த படம் ஃபுல்லாகலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், மதராசி படத்துக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு பெரிய ஹைப்பு இல்லை. இயல்பாகவே அந்த ஹைப்பு வரலையா, இல்லை இவர்களே வந்து திட்டமிட்டு அப்படி ஒரு ஹைப்பு வரக்கூடாதுன்னு அடக்கி வாசாங்களாங்கிறது தெரியல. பட் என்ன இருந்தாலும் ஹைப்பு ஏற்படலை, அதுதான் முக்கியமான காரணம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் இடத்துக்கு வந்து வருவதற்கு யார் வேணுமானாலும் ஆசைப்படலாம், அது அவங்களுடைய உரிமை தான். ஆனால் விஜய் அந்த இடத்தை அடைவதற்கு பின்னால் வந்து எத்தனை பெரிய போராட்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கருத்தில் வச்சுக்கணும். இப்போ ஒருவேளை சிவகார்த்திகேயன் அந்த மாதிரி உழைத்து அந்த மாதிரி போராடி எதிர்காலத்தில் வேணால் அந்த இடத்தை அடையலாமே தவிர இன்றைக்கு அந்த இடம்ங்கிறது சாத்தியம் இல்லை.
சார். ஆனால் இப்போ வந்துட்டு முருகதாஸ் அவர்களுடைய முந்தைய படம் எல்லாம் பெருசாக போகலை அப்படின்னும் போது இந்த படத்தை பார்க்கும்போது வந்துட்டு அதுக்கு இது பரவாயில்ல நல்லா இருக்குங்கிற இந்த ஒரு டாக்கம் இருக்குல்ல சார். முருகதாஸை வந்துட்டு வேல்யூ குறைச்சிட்டோமா, இல்லை அவருடைய எழுத்தினுடைய வீரியமே குறைஞ்சிருச்சு
இல்லை, ஒரு படத்தை வச்சு நம்ம அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு காமன் ஆடியன்ஸுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு. நிறைய பேர் என்னன்னா அந்த ஆக்ஷன் பிளாக் எல்லாத்தையுமே பயங்கரமாக ரசிக்கிறாங்க. இப்போ நம்ம தான் பார்த்தீங்கன்னா அதை அறிவு கண்ணோட அந்த படத்தை பார்க்குறோம். என்ஐஏன்னு காட்டுறாங்க, என்ஐஏ வந்து இவ்வளவு காமெடி பண்ணி வச்சுருக்காங்களே, என்ஐஏவுடைய அதிகாரமே இவங்களுக்கு தெரியலையே, ஒரு என்ஐஏ அதிகாரி வந்து ஒரு ஹார்பர் உள்ள போகிறதுக்கு பர்மிஷன் கேட்டு நிற்கிறாரு, ஒன்றிய அமைச்சர் ஃபோன் போட்டு யாரை கேட்டு நீ அங்கே வந்தால் உன்னை உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறது, இந்த மாதிரி காட்சிகள்லாம் ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. நமக்கு இதெல்லாம் தெரியுது, ஆனால் காமன் ஆடியன்ஸ் வந்து இதெல்லாம் கவலையே கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அடிதடி படம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து அவனுக்கு அது பிடிச்சிருக்கு. ஸோ அப்படிதான். அதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நமக்கு சில குறைகள்லாம் தெரிந்தாலும் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அதை வந்து ஒரு நல்ல ஆக்ஷன் படமாக தான் என்ஜாய் பண்ணுறாங்க. அதனால் அவர்களுடைய பார்வையில் முருகதாசுக்குடைய திறமை குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பட் அதே நேரம் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு துப்பாக்கி படத்தில் இருந்த, ஒரு ரமணா படத்தில் இருந்த நேர்த்தி வந்து இந்த படத்தில் இல்லை. அதை நம்ம சுட்டி காட்டி தான் ஆகணும்.
கூடவே கேபிஒய் பாலாவினுடைய காந்தி கண்ணாடி ரிலீஸ் ஆச்சு. இப்போ அவரே வெளியில வந்து சொல்றாரு என்னன்னு தெரியல, ஸ்க்ரீன் கொடுக்க மாட்டாங்க, தடுக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பேசுறாரு. அதுக்கு வந்துட்டு சிவகார்த்திகேயன் பேச்சும் சம்பந்தமே இல்லாம அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா உண்மை நிலவரம் என்ன சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த காந்தி கண்ணாடிங்கிற படத்தை வந்து ஃப்ளாப் படமாக மாற்றணும், அந்த படத்துக்கு யாரும் தியேட்டர் கொடுக்கக்கூடாதுன்னு சிவகார்த்திகேயன் நினைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சிவகார்த்திகேயன் இருக்கிற உயரம் வேறு, பாலாவை வந்து தனக்கு போட்டியானவராக அவர் நிச்சயமாக நினைக்க மாட்டார், அதுதான் உண்மை. அதே நேரம் இங்கே கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த முட்டாள் ரசிகர்கள் நான் சொல்கிறேன்ல, இந்த ரசிகர்களுடைய வெறி, நடிகர்களுடைய வெறி பிடித்த ரசிகர், அவனுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. அவன் என்ன நினைக்கிறான்னா, இப்போ சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம சிவகார்த்திகேயன் படம் வரும்போது அதே இதில் கேபி பாலா படம் வர்றதா, இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ஹோர்டிங் வைக்கிறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, கட் அவுட் வைக்க இடம் கொடுக்கக்கூடாது, போஸ்டர் ஒட்ட அலோவ் பண்ணக்கூடாதுன்னு அவங்க வந்து இந்த மாதிரி சில இடையூறுகளை பண்ணுறாங்க. அது வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. அந்த ஆற்றாமையில தான் அவங்க வந்து புலம்பியிருக்காங்க. மற்றபடி இதற்கும் சிவகார்த்திகேயனுக்கு எந்த சம்பந்தமும் இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார் ஆனால் ஒரு புதுமுகமாக அறிமுகம் மாறாரு. சொல்லப்போனால் சிவகார்த்திகேயனுடைய மெரினாவுக்கு கூட இந்த வரவேற்பு இல்லை. கேபிஒய் பாலாக்கு இவ்வளோ ஒரு ரீச், இவ்வளோ பெரிய ஒரு கிராண்ட் ஆடியோ லான்ச்சுங்கிறது வந்து இதுக்கு பின்னாடி என்ன சார், ஏதாவது ஒரு வியூகம் ஸ்ட்ராட்டஜி மாதிரி ஏதாவது இருக்கா, இல்லை அமைஞ்சதா சார்?
இல்லை, அப்படி கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விஜய் டிவி நட்சத்திரங்களையும் போல் அவரும் ஒருத்தராக தான் இருந்தார். இவர் எங்கே மற்றவர்களிலிருந்து மாறுபடுறார் அப்படின்னா, இப்போ மற்ற விஜய் டிவி நட்சத்திரங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் சம்பா அந்த புகழை வைத்து சம்பாதித்து நம்ம ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும், ஒரு சொகுசு கார் வாங்கணும், ரெண்டு கோடியில் வீடு வாங்கணுங்கிறது தான் அவங்களுடைய பார்வையாகவும் பாதையாகவும் இருக்குது. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தன்னுடைய வருமானத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதத்தை எளியவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் கொடுக்கறதுங்கிற அந்த ஒரு ரூட்டை இவர் ஃபாலோ பண்ணி பெரிய அளவில் இவர் பண்ணிகிட்டு இருக்காரு. சுருக்கமாக சொல்லணும்னா நிஜ வாழ்க்கையில இவர் ஒரு ஹீரோவாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆயிடுச்சு. அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ இவர் சினிமாவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அங்கே அவருக்கு ஒரு பெரிய மைலேஜை கொடுக்குற விஷயமா மாறிடுச்சு. உதாரணத்துக்கு இந்த இதெல்லாம் செய்யாமல் இவர் நார்மலாக ஒரு விஜய் டிவியினுடைய ஃபேமாக இருந்தால் இவ்வளோ பெரிய அட்டென்ஷன் கிடைச்சிருக்காது. அதுக்கு பெரிய உதாரணம் சொல்கிறேன்.
நிச்சயம்
இவர் மாதிரியே விஜய் டிவியில் இருக்கிற புகழ்னு ஒருத்தர், அவர் நடித்த ஒரு படம்லாம் வந்தது. அதை ஊடகங்களும் கண்டுக்கல, மக்களும் கண்டுக்கல. என்ன காரணம்னா அவர் வந்து பத்தோட பதினொன்னா இருக்காரு. இவர் வந்து மற்றவர்களிலிருந்து மாறுபட்டவராக இருப்பதால் ஊடகங்களும் இவருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குது, மக்களும் வந்து இவரை ஒரு வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. ஸோ அதுதான் இவருக்கு இவ்வளோ பெரிய இது கிடைச்சதுக்கு காரணம்னு நினைக்கிறேன்.
சார். ஆனால் அது உண்மையிலேயே கேஷ் ஆச்சா சார்? அவருடைய இந்த இவ்வளோ பெரிய ஒரு வியூகம் இல்லை ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் அவர் வந்துட்டு இருந்தா கூட இந்த படத்துக்கு அது உண்மையிலேயே பயன்பட்டுச்சா?
அதாவது இப்படி ஒரு பாலா வந்து இப்படி ஒரு படத்தில் நடிச்சிருக்காருங்கிற அளவுக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு மைலேஜை கொடுத்துருக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் அந்த படம் வெற்றி அடைவதற்கு இதெல்லாம் எந்த எந்த வகையிலையுமே ஹெல்ப் பண்ணாது. அந்த படத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த படத்தினுடைய வெற்றி தோல்வி. ஸோ அப்போ காந்தி கண்ணாடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் வேல்யூ உள்ள ஒரு படமாக இல்லை, ஒரு வயதான ஒரு தம்பதிகளுடைய அன்பை சொல்கிற ஒரு படம். அதில் வந்து இவர் ஒரு பக்கமாக ட்ராவல் பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால இவர் நினைத்த வெற்றி இந்த படத்தில் சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு தகவல்.
ரொம்ப நன்றி.